Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. ஆல்ரெடி 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1 ஃபுல்லாக, அதே மாதிரி டேர்ம் 2ல் இயல் 1, இது ஃபுல்லாகவே ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனி வீடியோவாக நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை வந்து ரெஃபர் பண்ணுறவங்க போய் பண்ணிவிட்டு அடுத்து இதை படிக்கும்போது இதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நியூ புக் 6th term 2ல் இருக்கிற இயல் 2. இதில் முதலாக வந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அது வந்து யாரோட பாடல் அப்படின்னா பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிற ஒருத்தரோட பாடல் கொடுத்துருக்காங்க, ஆசாரக்கோவை. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால்தான் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும். இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர் அறநூல்களை படைத்தனர். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. அவற்றை அறிவோம் வாருங்கள். அதாவது நல்ல ஒழுக்கம்தான் மனுஷனை வந்து நல்ல வழியில கொண்டு போகும் அப்படிங்கிறது நம்ம இப்ப சொல்றது கிடையாது. அந்த காலத்துல இருந்தே சங்க இலக்கியங்கள்ல இருந்தே இதுதான் தீமா வச்சிருக்காங்க. ஓகேவா? அறநூல்கள்னு சொல்லி நம்ம தனியா பார்ப்போம். அறநூல்கள், நீதி நூல்கள், அறநூல்கள் அப்படி இருக்கு இல்லையா? அந்த அறநூல்கள் எல்லாமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி நல்லா வாழணும், எப்படி ஒழுக்கமா வாழணும் அப்படிங்கிற நல்ல ஒழுக்கங்களை தான் கற்றுக் கொடுக்குது. இதுக்காக வந்ததுதான் அந்த நூல்கள். நம்ம ஒரு லைஃப்ல வந்து எப்படி என்னென்ன நல்ல ஒழுக்கங்கள்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிறத நிறைய பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஆசார கோவையில என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. பாருங்க, இதுல வந்து மொத்தம் 8 விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. நன்றி அறிதல் அப்படிங்கிறது ஒண்ணு, பொறையுடைமை அப்படிங்கிறது ஒண்ணு, இன்சொல் இனிமையான சொற்களை பேசுறது அப்படிங்கிறது ஒண்ணு, அடுத்தது இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, யாருக்கும் கெடுதலை செய்யாம, கல்வியோடு கல்வி, ஒப்புரவு. ஒப்புரவுன்னா என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, எல்லோரையும் சமமாக பேணுதல், அதுதான் ஒப்புரவு. இதே இது ஒப்பு அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல ஒரு அதிகாரம் இருக்கும். அப்படின்னா என்ன வரும்னா, ஒப்பு அப்படின்றது வந்து உதவி அப்படிங்கிற மீனிங்ல வரும். ஓகேவா? உதவி. இந்த இடத்துல ஒப்புரவு அப்படின்னா எல்லோரையும் சமமாக பேணுதல். இதே மாதிரி திருக்குறள்ல துப்புன்னு ஒண்ணு இருக்கும். துப்பார்க்கு துப்பாயன்னு ஒரு இருக்கு இல்லையா? அதுல துப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா உணவு அப்படின்னு அர்த்தம். இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான், தெரிஞ்சுக்கோங்க. ஒப்புரவு, ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நற்றல், நல்லவங்களோட சேர்றது. இந்த 8 விஷயங்கள் தான் இந்த பாடல்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இந்த ஃபர்ஸ்ட் நன்றி அறிதல், பொறையுடைமைன்னு ஸ்டார்ட் பண்ணாலே தெரிஞ்சிடும். கண்டினியூஸா ஒரு 8 விஷயங்களை பத்தி சொல்லியிருக்கோம். அப்ப 8 இருந்தாலே அது எது? ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையை எழுதுனது பெருவாயின் முள்ளியார்.
ஓகேவா? அடுத்தது சொல்லும் பொருளும் பார்ப்போம். நன்றி அறிதல். நன்றி அறிதல்னா நம்மளுக்கு தெரியும், பிறர் செய்த உதவியை மறவாமை. திரும்ப போய் அவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லலை, அதான் நன்றி அறிதல் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அப்படி கொடுக்கல, மற்றவங்க செஞ்ச நம்மளால திரும்ப செய்ய முடியாட்டி கூட அதை மறக்காம நன்றியோட இருக்கணும், அதுதான் நன்றி அறிதல். ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல், அதாவது புது புக்கில் இன்னொரு எடிஷன்ல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இதுல எல்லோரையும் சமமாக பேணுதல்னு கொடுத்துருக்காங்களா, இதே புக்கு இன்னொரு எடிஷன்ல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பிறருக்கு உதவி செய்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பிறருக்கு உதவி செய்தல் ரெண்டையுமே எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டு புக்கில் வந்து ஒரு எடிஷன்ல இப்படி இருக்கும், ஒரு எடிஷன்ல இப்படி இருக்கும். ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அது தெரிஞ்சுக்கோங்க. நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். புரியுதா? இப்போ இதோட மீனிங் என்ன, பொருள், நம்ம மீனிங் ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் இதில் கொடுத்துருக்க மீனிங் என்னன்றதை ஒரு தடவை பார்த்துடலாம். பாடலின் பொருள்: பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், எல்லோரையும் சமமாக பேணுதல், அறிவுடையவராய் இருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் ஆகிய எட்டும் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும். ஓகேவா? இதுதான் அதோடது டைரக்டாக மீனிங்கே உங்களுக்கு அதுலேயே தெரிஞ்சிருக்கு. இதுலேயும் வந்து நம்ம ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இப்போ இதில் முக்கியமானது அப்படின்னா நூல்வெளி. இந்த நூல்வெளி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் இதில் ரொம்ப முக்கியமானது. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். பாருங்க, இது கயத்தாறுன்னு ஒன்று படிச்சிருப்போம். கயத்தாறுன்னா அது யாரு? வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கில போட்ட இடம். இது வந்து கயத்தூர். ஓகேவா? பெருவாயின் முள்ளியார். அடுத்தது ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுப்பா, இதை அடிக்கடி கேட்பாங்க. எந்த இதுக்கு நல்ல ஒழுக்கம், அதாவது டைரக்டா ஆசாரக்கோவைன்னு கொடுத்து அதுக்கு என்ன மீனிங்னு கேட்க மாட்டாங்க. நல்லொழுக்கங்களின் தொகுப்பு என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்பாங்க. நம்மளுக்கு நன்னெறி, நன்னூல், அந்த மாதிரி மூதுரை, முதுமொழி எல்லாமே நல்லொழுக்கத்தை சொல்லி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ஆனால் புக்கில் கொடுத்துருக்க கொட்டேஷன் படி நல்லொழுக்கங்களின் தொகுப்புன்னா ஆசாரக்கோவை தான். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஓகேவா? 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே அறநூல்கள் தான். 18 அப்படின்னா எத்தனை? 18. 18 கீழ்கணக்கு நூல், 18 மேல்கணக்கு நூல்னு பிரிச்சிருக்கோம். அந்த மேல்கணக்கு நூலில் தான் 10 பாட்டு 8 தொகையெல்லாம் வரும். இந்த 18 கீழ்கணக்கு நூலில் திருக்குறள், இது அந்த மாதிரி அறநூல்கள் எல்லாமே வரும். ஓகேவா? இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது. மொத்தம் 100, இதை எழுதி வச்சுக்கோங்க. 100 வெண்பாக்களை கொண்டது அப்படிங்கிறது தான் இது. அதாவது இப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்? இதுக்கு ஏதாவது ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? நல்ல, அதாவது நல்ல ஆசாரக்கோவை தானே, ஆச்சாரமா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி ரொம்ப ஆச்சாரமா அந்த ஆச்சாரம்னா என்ன? சுத்தம். சுத்தமா இருந்தா சுத்தம் சுகம் தரும் நம்ம படிச்சிருக்கோம்ல, அதான். ஆச்சாரமா இருந்தா நல்ல நல்ல ஒழுக்கத்தோடையும் ஆச்சாரத்தோடையும் இருந்தோம்னா 100 வயசு வரைக்கும் வாழலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஆசாரக்கோவை, நல்லொழுக்கம், 100 மூணையுமே நீங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். 100 வயசு வரைக்கும் பெருவாழ்வு வாழலாம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? பெருவாழ்வு வாழலாம். நீங்க இப்ப நான் சொல்றதை வந்து இதவே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதவே நம்ம வச்சுக்கலாம்னு தோணுச்சுன்னா நீங்க எழுதிருங்க உங்க புக்ல. இல்ல உங்களுக்கு என்ன ஷார்ட்கட் நீங்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதோட பெஸ்ட்டா அதையும் அந்த இடத்துல உங்க புக்ல எழுதி வச்சுக்கோங்க. சரியா? அப்பதான் படிக்கும் போதெல்லாம் அதே, அப்ப இல்லாட்டி என்ன ஷார்ட்கட் வச்சோன்றதவே யோசிச்சுட்டு இருப்போம். அதனால எழுதிக்கோங்க. நான் சொல்றதை எழுதினாலும் சரி, நீங்களா எழுதினாலும் சரி, ஆனா ஒவ்வொரு லெசனுக்கு கீழேயும் நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஷார்ட்கட் இருக்கணும், அந்த புக்லயே இருக்கணும். சரியா? இதுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஆச்சாரமா நல்ல ஒழுக்கத்தோட இருந்தா 100 வயசு வரைக்கும் பெருவாழ்வு வாழலாம். இப்ப இந்த நாளையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, பெருவாழ்வுன்றது எது? பெருவாயின் முள்ளியார். சரியா? அதுக்கு தான் அப்படி சொல்றேன். இப்போ இதை எல்லாத்தையுமே ஒன்னா லிங்க் பண்ணிக்கலாம் நீங்க. ஓகே, இப்போ இந்த லெசன் முடிஞ்சது, இவ்வளோதான். இதில் பெரிய பாயிண்ட்ஸ் மனப்பாடம் பண்ணுறதுக்கோ இல்லை, ஒரு 10 மினிட்ஸ் போதும், இந்த டாப்பிக்கையே கம்ப்ளீட் பண்ணிடலாம். புக் பேக் மட்டும் பார்த்துடலாம். புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன். எப்படி? நல்ல சொல் பேசுவேன், அதான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும். பொறை. பொறைனா பொறுமைப்பா, பொறையுடைமை, இன்சொல் பொறையுடைமை அப்படின்னு இருக்கு இல்லையா? பொறை அப்படின்னா என்ன அர்த்தம்னா பொறுமை. பொறுமைங்கிறது தான் அதோட மீனிங். அதனால பொறைனா பொறுமை வச்சுக்கோங்க. அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். இவை எட்டும். நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். இது. பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொறுமை. பொறை கூட்டல் உடைமை அப்படின்னு எழுதக்கூடாது, ஏன்னா பொறைனா பொறுமை. பொறுமை கூட்டல் உடைமை பொறையுடைமை. ஓகேவா? இதுதான் புக் பேக்கு. இதுக்கப்புறம் இதில் வேற எதுவும் இல்லை, சிறுவினா குருவினா இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். இந்த டாபிக் இவ்வளோதான்ப்பா. Thank you.